ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய மிக தீவிரமான பக்தர் பகத் மகல்சாபதி அவர்களுக்கு பாபா கொடுத்த பாபாவுடைய பொன்னான பாதுகை, அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய கஃப்னி, பாபா கொடுத்த மூன்று நாணயங்கள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சாய்ராம். சாய்ராம், நாம் அனைவருக்குமே தெரியும், நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா ஷிரடியை விட்டு வெளியே போயிட்டு இரண்டாவது விஜயம் சாந்து பட்டேல் கல்யாண கோஷ்டுடன் பாபா கண்டோபா கோயிலுக்கு வருவார். அப்போ கண்டோபா கோயிலுக்கு வரும்பொழுது அந்த மாட்டு வண்டியிலிருந்து இறங்குற ஒவ்வொரு பக் ஒவ்வொரு மனிதர்களை இந்த கண்டோபா கோயில் பூச்சாரி பகத் மகல்சாபதி பார்த்துட்டு ஒரு ஒருத்தரை பார்த்துட்டு இருப்பார். அப்போ பாபா வந்து அந்த மாட்டு வண்டியிலேருந்து இறங்கும் பொழுது யா சாயே சாயே நீ வர வேண்டும் சொல்லிட்டு அவரை வந்து ஷிரடிக்கு உள்ளே வர வைப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு சாய்பாபா என்ற பேரை வச்சவர் பகத் மகல்சாபதி. சைரம் பாபா ஷிரடியில் சுமார் அறுபது ஆண்டு காலம் தோரகமா எனப்படும் மசூதியில் வாழ்ந்தார். சைரம் பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிறைய பக்தர்கள் வருவாங்க. அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாராயணத்துக்கு பாபா உதவி பண்ண மாதிரி அந்த புத் அந்த புத்தகத்தை வந்து பாபாவுடைய திருவடியில் வச்சு பாபா ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தோன்னா அந்த பாராயணம் பண்ணத்துக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் நினைப்பாங்க. அதே போல் பாபா கிட்ட சில நாணயங்கள் கொடுத்து பாபா ஆசீர்வாதம் பண்ணி நம்ம வீட்டில் வச்சா நம்ம வீடு லட்சுமி கடாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு பக்தர்கள் நினைப்பாங்க. அதே போல் ஒரு சில பக்தர்கள் வந்து பாபாவுடைய பாதுகை, இது போல் பாபாவுடைய பாதுகை செஞ்சு பாபாண்ட கொடுப்பாங்க. பாபா வந்து அதை காலில் போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய பக்தர்களுக்கு இந்த பாதுகையை கொடுப்பாரு. அதே போல பகத் மகல்சாபதிக்கு பாபாவே பயன்படுத்திய பொன்னான பாதுகையை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாதுகையை வந்து பாபா பயன்படுத்தின பாதுகை. பாபா வந்து இப்போ அதிகம் பாதுகையை யூஸ் பண்ணது கிடையாது, ஒரு சில நேரத்தில் பயன்படுத்தி இருக்காரு. அப்படி பயன்படுத்திய பாதுகை வந்து பகத் மகல்சாபதிக்கு பாபா கொடுத்திருப்பாரு. சைராம், இப்போ நம்ம பார்க்குற பாபாவுடைய பொன்னான பாதுகை வந்து பகத் மகல்சபதியோடைய ஜென்ரேஷன், அதாவது அவங்களுடைய ரெண்டு ஜென்ரேஷன் இருக்கு. இதுல ரெண்டாவது ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா தீபக் நாக்ரே அவங்க குடும்பத்துக்கிட்ட தான் இந்த பாதுகையும், அதே போல் பாபாவுடைய கஃப்னி, அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த நாணயங்கள் மூன்று நாணயங்களும் வச்சுருக்காங்க. சேரம் முதல்ல அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டோபா ஆலயத்தில் தான் இந்த பாபாவுடைய பாதுகை, அதே போல் கஃப்னி, அதே போல் பாபா கொடுத்த மூன்று நாணயங்கள், இது எல்லாமே நீங்கள் ஷிரடிக்கு போனால் பார்க்கலாம். சைரம் சைரம் ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாமல் கண்டோபா கோயிலுக்கு போங்க. ஏன்னா பாபா முதல் முதல்ல கண்டோபா கோயிலுக்கு தான் வந்திருப்பார். ஏன்னா கண்டோபா தெய்வம் வந்து எல்லை தெய்வம். இந்த கோயிலுக்கு போயிட்டு கண்டோபாவை நீங்கள் வணங்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா பாபாவுடைய பக்தர்கள் புகைப்படம்லாம் மாட்டியிருப்பாங்க. அங்கே வந்து தீபக் நாக்ரே அவருடைய ஆஃபீஸ் ரூம் இருக்கும். நீங்கள் பர்மிஷனோட உள்ளே கேட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சாய்ராம் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே அலோவ் பண்ணுவார். நீங்கள் உள்ளே போனவுடனே பாபாவுடைய பாதுகை இந்த படத்தில் காட்டுறோம் பாருங்கள். பாபாவுடைய பொன்னான பாதுகைகள் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் போன நேரம் ரொம்ப ஒரு அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த கண்ணாடி பாக்ஸ்லேருந்து திறந்து அந்த ரெண்டு பாதுகையும் என்னுடைய கையில் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என்னுடைய பாராயணம் முடித்த பிறகு பாபா நிறைய அற்புதங்கள் எனக்கு கொடுத்தாரு. அதில் மூன்றாவது அற்புதம் தான் இந்த அற்புதம். இந்த பாதுகையை கையில் தொட்டு வணங்கி என்னுடைய தலையில் வைக்கும் பொழுது எனக்கு கிடைச்ச ஒரு வைப்ரேஷன் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் பாபா எனக்கு கொடுத்தாரு சாய்ராம். ஏன்னா பாபா அவருடைய பொற்பாதங்களில் போட்டு தன்னுடைய பக்தர் பகத் மகல்சாபதிக்கு கொடுத்து இப்போ நம்ம அந்த கையில வாங்கி பார்த்து அந்த ஆசீர்வாதத்தை நம்ம தலைக்கு தொட்டு வணங்கும் பொழுது அதுல கிடைச்ச சந்தோஷம் நான் அனுபவிக்கும் பொழுது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை சாய்ராம். கோடான கோடி நன்றி சாயப்பாவுக்கு, நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன் சாய்ராம். பாபா வந்து வாழும் பொழுது நிறைய பக்தர்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்காரு. அதே போல ஒரு சில பக்தர்களுக்கு வந்து பாபா பயன்படுத்தின சில பொருட்களை கொடுத்திருக்காரு. பகத் மகல்சபதிக்கு இந்த பாதுகையும் அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கஃப்னி பார்க்க போறோம் சேரம். இந்த கஃப்னி வந்து பகத் மகல்சாபதிக்கு பாபா கொடுத்திருப்பார் சேரம். நம்ம அனைவருக்குமே தெரியும், பாபா ஆரம்ப காலத்துல வந்து நீண்ட கஃப்னியும் வேட்டியும் அதே போல தலைக்கு வந்து டர்பன் போட்டுட்டு தான் இருப்பாருன்னு. பாபா பயன்படுத்தின சில கஃப்னிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூசியமில் வச்சுருக்காங்க. அதே போல் சில பல பக்தர்களுக்கு பாபா பயன்படுத்தின கஃப்னிகள்லாம் பாபா கொடுத்துருப்பாரு. அதில் பகத் மகல்சாபதிக்கும் பாபா வந்து கஃப்னி கொடுத்துருப்பாரு. பகத் மகல்சாபதி பாபாவுடைய ஒரு பரம பக்தர் என்று கூட சொல்லலாம் சேரம். ஏன்னா ஒரு முறை பாபா வந்து ஆஸ்மா ப்ராப்ளத்தில் இருப்பார். அப்போ பகத் மகல்சாண்ட சொல்லுவார், ஒரு பௌர்ணமி தினத்தன்று பாபாவுடைய ஆத்மாவை மேலே இழுக்க போறேன், மூன்று நாட்குள்ள நான் திரும்பி வந்துட்டேன்னா எல்லாமே சரியாயிடும். அப்படி நான் திரும்பலன்னா ஒரு இடத்த சுட்டி காட்டி அந்த இடத்துல என்னை புதைச்சிட்டு ரெண்டு கொடியை மேலே நட்டிடு அப்படின்னு பகத் மகல்சாபதி என்ன சொல்லுவார் சைரம். அதுக்கப்புறமா பாபா வந்து தன்னுடைய உயிரை வந்து விட்டுருவாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பாபா வந்து மரணமான செய்தி வந்து கிராமத்துல எல்லா இடத்துல பரவும். அப்போ பகத் மகசபதி என்ன பண்ணுவாருன்னா பாபாவுடைய அந்த பொன்னான உடலை வந்து அந்த தலைப்பகுதியை வந்து தன்னுடைய மடியில வச்சு மூன்று நாட்கள் பாதுகாப்பாரு. அப்போ அங்குள்ள மக்கள் எல்லாருமே கேட்பாங்க, பாபா வந்து காலம் ஆயிட்டாரு, அவர் ஒரு இடத்துல அவர் சொன்ன இடத்துல வந்து நீங்க நல்லடக்கணம் பண்ணணும்னு. அப்போ பகத் மகல்சாமதி மட்டும் எதிர்த்தடை சொல்லுவார், பாபா மூன்றாவது நாள் கண்டிப்பா மீண்டும் வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் முடிஞ்சிட சேரம். மூன்றாவது நாள் அதிகாலை பாபாவுடைய முகத்துல ஒரு அசைவு தோன்றும். பாபா வந்து மீண்டும் உயிரோட வருவாரு. தன்னோட பாபாவுடைய புனிதமான உடலை தன்னுடைய மடியில மூன்று நாள் காத்து மறுபடியும் பாபா உயிரோட வந்திருக்காரு சொன்னா பகத் மகசாபதிக்கு நெஞ்சார்ந்த ஒரு நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா இது போல பக்தர்கள் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்ததால தான் இந்த காலகட்டத்தில் நம்ம பாபாவை எப்படி பக்தியோடு எப்படி நம்பிக்கையோடு எப்படி பொறுமையோடு வணங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அனைவருக்கும் தெரியுது சாய்ராம். பாபா பயன்படுத்திய இந்த கஃப்னி வந்து எல்லோருக்கும் இந்த தரிசனம் பாருங்க. ஏன்னா பாபாவுடைய கஃப்னி வந்து நம்ம பார்க்கறது பெரிய பாக்கியம். எனக்கு வந்து இந்த கஃப்னியை இந்த கண்ணாடி பாக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி என்னோட கையில் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாமல் கண்டோபா ஆலயத்துக்கு போங்க. அங்கே கண்டோபா ஆலயத்தை தரிசனம் முடித்த பிறகு தீபக் நாக்ரே என்ற சாய்ராமண்ட போனீங்கன்னா அவர் வந்து அவரோட ஆஃபீஸ் ரூமில் இந்த பாபாவுடைய க பாதுகை, அதே போல் கஃப்னி, அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த சில நாணயங்கள் இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாமே தரிசனம் பண்ணலாம் சாய்ராம். நம் சத்குரு ஷிரடி சாய்பாபா வந்து சன்னியாசி போடுற பாதுகை வந்து மூன்று பக்தர்களுக்கு கொடுத்திருப்பாரு சாய்ராம். அதாவது வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹரி சீதாராம் தீட்சத்து, ரெண்டாவது வந்து நிமோன்கர், மூணாவது வந்து ஏமத் பந்த். இந்த மூன்று பேருக்கு வந்து சன்னியாசி பயன்படுத்துகிற பாதுகை வந்து பாபா கொடுத்திருப்பாரு. பகத் மகல்சர்பதிக்கு கொடுத்த பாதுகையை தான் நம்ம இப்போ பார்க்குறோம் சாய்ராம். அடுத்து வந்து பாபா வந்து கொடுத்த மூன்று நாணயங்கள், அதாவது பாபா வந்து பகத் மகல்சாபதிக்கு தன்னுடைய ஸ்பரிசத்தால் கொடுத்த இந்த மூன்று புனித நாணயங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சாய்ராம். ஷிரடிக்கு போகிற பக்தர்கள் அந்த காலகட்டத்தில் பாபாவுக்கு தட்சணை வைப்பாங்க. சில இது வந்து பாபா எடுத்து கஃப்னிகளை போட்டிருப்பாரு, சிலதை வந்து பாபா ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாரு, இல்லை உங்கள் பூஜையில் வையின்னு சொல்லிட்டு பாபா சொல்லுவார். அது போல பல பக்தர்களுக்கு பாபா தாமே வந்து கொடுத்துருக்காரு சாய்ராம். அப்படி பாபா தன்னுடைய புனிதமான கையால் மகசல்பதிக்கு கொடுத்ததான் இந்த மூன்று நாணயங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சாய்ராம். பாபாவுடைய பக்தராக இருக்கிறது நம்மளுக்கு தனி சிறப்பு தான். ஆனால் மகசல்பதி போல ஒரு மாபெரும் பக்தராக ஆவது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒன்று. ஆகையால பாபாவுடைய நாமத்தை எப்பொழுதும் நினைங்க மனசுல. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு இடைவிடாம சொல்லுங்க. எப்பொழுதும் பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்குமே வந்து சேரட்டும். ஷிரடிக்கு போற பக்தர்கள் தவறாம கண்டோபா கோயிலுக்கு போய் அங்க வந்து கண்டோபா தெய்வத்தை வணங்கிட்டு, அதே போல மகசல்பதியோட ஜென்ரேஷன் ரெண்டாவது ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா தீபக் நாக்ரே அவங்க அங்கே இருப்பாங்க. அவங்களுடைய ஆஃபீஸ் ரூமில் பர்மிஷன் கேட்டு பாபாவுடைய கஃப்னி, பாபாவுடைய பாதுகை மற்றும் இந்த மூன்று நாணயங்கள் மகல்சல்பதி கொடுத்த இந்த மூன்று நாணயங்களுமே நீங்கள் தரிசனம் பண்ணலாம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மலிக்.